AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது நட்சத்திரங்களோட வரிசையில இன்று நாம பார்க்கவிருப்பது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா என்ன தெய்வத்தை வணங்கணும், நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவுல நம்ம பார்க்கவிருப்போம். இன்று வந்து திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் உள்ளவங்களா இருப்பாங்க. கோயில்களுக்கு வந்து திருப்பணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கோயில்களுக்கு நல்ல உதவி, அதாவது வந்து திருப்பணிகளா இருக்கட்டும், இல்ல உழவார பணியா இருக்கட்டும், எந்த விதமான கோயில் பணிகளா இருந்தாலும் அதை முதல்ல வந்து எடுத்து செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கும். அதே போல வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது எதுவுமே வந்து எளிதில கிடைக்காது, பண கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய விஷயங்களை தேடி படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல அதாவது இந்த இதிகாச புராணங்களை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே வந்து நல்ல பெரியவங்களோட அந்த அறிவுரைய கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற வந்து சிந்தனை இவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். நல்ல வழியில நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயத்த போட்டு குழப்பிட்டு சிந்திச்சுட்டு, அதாவது மனக்குழப்பம் அவங்களுக்கு வந்து மிகுந்தவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் வறுமையில கஷ்டப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய அமைப்புலையும் இருப்பாங்க. பல நேரம் வாழ்க்கை இவங்களுக்கு வந்து நிறைய தோல்விகளை கொடுத்தாலும் அதுல இருந்து எப்படியாவது மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து இவங்களுக்கு இருக்கும். இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த தெய்வத்தை யோக தெய்வமா வணங்கணும் அப்படின்னு பார்த்தா, திருவேற்காடு அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய, திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருவேற்காட்டுல இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர். இந்த வேதபுரீஸ்வரரை சென்று வணங்குவதும், அங்க கோயிலுக்கு போய் நீங்க அவரை வணங்குறதும், அந்த தெய்வத்தை உங்க சிந்தனையில வச்சு, அதாவது எப்பவுமே வந்து இந்த யோக தெய்வத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு பத்து நிமிஷம் தினமும் வந்து கண்ணை மூடி தியானம் செய்யணும். இப்ப இந்த தியானம் செய்ய செய்ய செய்யதான் இந்த யோக தெய்வத்தோட அந்த ஆற்றல் நமக்குள்ள வந்து பெருகும். இதனால நம்மளோட முயற்சிகள், நம்ம காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். இப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த நெய்வேத்திய பொருளை இறைவனுக்கு படைக்கும் போது அவங்க வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களிய வந்து ஆஹ் வந்து நீங்க வீட்டிலேயே செய்யலாம். உளுந்தங்களி செஞ்சு நீங்க ஆஹ் நெய்வேத்தியமா இறைவனுக்கு படைக்கணும். அது வாரத்துக்கு ஒரு நாளோ இல்ல வந்து மாசத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளோ எப் எப்படி உங்களுக்கு வந்து நேரம் அமையுதோ அப்ப இந்த உளுந்தங்களிய வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடியது. அதாவது இந்த ஆஹ் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லக்கூடிய இந்த நெய்வேத்திய பொருள்ங்கிறது அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய வந்து மாற்றங்களை வாழ்க்கையில தரும். அப்ப இந்த உளுந்தங்களிய வந்து நீங்க உங்க கையால வீட்டுல செஞ்சு இல்ல உங்க குடும்பத்தவர் கையால செஞ்சு நீங்க வீட்டுல இறைவனுக்கு படைக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ நீங்க மத்தவங்களுக்கு இந்த நெய்வேத்தியத்தை கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையில சிறப்பான மாற்றங்களை அடைய முடியும். அதே போல இந்த திருவேற்காடு சென்று வேதபுரீஸ்வரரை நீங்க ஆஹ் வந்து வணங்கி வரணும். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்க வணங்கி வரலாம். அந்த யோக தெய்வத்தை எப்பவுமே சிந்தனை செய்யணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சிந்தனை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில இருக்கிற தடங்கல்கள் தடைகள் எல்லாம் விலகி நீங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.